ஒருவரை மீண்டும் உயிர்ப்பிக்கும் சக்தி உங்களிடம் இருந்தால் நீங்கள் யாரை இந்த உலகத்திற்கு கொண்டு வருவீர்கள்?
அது எங்கள் அம்மாவை கொண்டு வரோம்.
என்ன காரணம்?
அம்மாவை தான் நம்ம வந்திருக்கோம். அதனால் அம்மாவை தான் ஃபஸ்ட்டில் கொண்டு வர முடியும். அடுத்தது அப்பாவை கொண்டு வரணும். இதான்.
ஸோ அவங்க இல்லாத உலகத்தில் வந்து நீங்கள் வந்து இப்போ என்னென்ன கஷ்டப்படுறீங்க அதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
உலகத்தில் என்ன, கையில் பணம் இல்லை, அதனால் ரோட்டில் நின்று உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா, அதான் கஷ்டம்.
என் கூட ஜூனியர் காலேஜில் என் ஃப்ரெண்டு படித்தான். அவன் பேர் அஜய். இது ஒரு விபத்தில் இது ஊருக்கு போனவன், இது இங்கே தான், இது Mumbai யில் தான் இது என் கூட படித்தான். ஊருக்கு இது இன்ஜினியரிங் படிக்க போனான். இன்ஜினியரிங் படிக்க போன இடத்துல ஆற்றுல குளிக்க போன இடத்துல ஒரு ரெண்டு சின்ன பிள்ளைகள் இது மாட்டிக்கிட்டாங்க. இந்த ஆற்றுல இந்த சுழல் மாதிரி வரும்ல, அந்த சுழலில் அது மாட்டிக்கிட்டாங்க. இவன் காப்பாற்ற போன இடத்துல அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றிட்டு இவன் அதுக்குள்ளே மாட்டிக்கிட்டான். இவன் அதுக்குள்ளே போய் மாட்டி அதில் அவன் இறந்துட்டான். நல்லா படிக்கக்கூடிய பையன், வீட்டை நல்லா பார்க்கக்கூடிய பையன். இப்போ அவன் இருந்திருந்தாம்னா அது நல்லா இருந்திருக்கும். ஃப்ரெண்ட்ஸுகளுக்குமே இது வந்து ரொம்ப ஒரு ஆதரவான பையன். அதாவது ஏதாவது ஒன்று இல்லை அப்படின்னா நான் இருக்கேன் நண்பா, இது நம்ம பார்த்துக்கலாம் நண்பா, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கூட படிப்பாக இருக்கட்டும், குடும்ப சூழ்நிலையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு பையன். அவன் இருந்திருந்தாம்னா இப்போ இது நல்லா இருந்திருக்கும். இங்கே தான் பால்வாடியில் தான் இருந்தான். ஊருக்கு போனால் ஊருக்கு போய் அந்த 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 விபத்து நடக்கிறதுக்கு ஒரு ஒரு நைட்டு முன்னாடி வரைக்கும் இது என்கிட்ட பேசிட்டு தான் இருந்தான். அவங்க அக்காவுக்கு அன்றைக்கி ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடியே அது இது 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 நான் இல்லை அக்காவை பார்த்துக்காடா ஃபங்க்ஷனில் அப்படின்னு சொன்னான். பட் ஆனால் இப்படி சொன்னவன் மறுநாள் அதுக்கடுத்து இது இப்படி போயிட்டான். அப்படி இருந்துச்சுன்னா இதை அவனை கொண்டு வரும்னு நினப்பேன்.
நான் எங்கள் பாட்டியை தான் கொண்டு வரேன்.
என்ன காரணம்?
அவங்களோட ரொம்ப நாள் வாழ்ந்ததில்லை. அவங்களோட கேரிங் ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்கள திருப்பி கூப்பிட்டு வரேன். இப்போ என்ன, வருஷம் வருஷம் நாங்கள் ஊருக்கு போவோம் ஃபஸ்ட்டு, ஏன் பாட்டி இருக்காங்கன்ட்டு. இப்போ நாங்கள் போக மாட்டோம், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம். இன்னும் அவங்க ஃபோன் அடித்து கூப்பிடுவாங்க. அப்போ நாங்கள் போனோன்னா அவங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரு நோய் நொடின்னா நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் போனாலுமே அவங்க கொஞ்சம் சந்தோஷமாகி வெளில எங்கேயும் போவாங்க. இல்லைன்னா அந்த நாலு பை நாலு ரூம்லேயே இருப்பாங்க. ஸோ அவங்களோட அவ்வளோ நாள் வாழவும் எங்களுக்கு கிடைக்கல. ஸோ அவங்களோட இன்னும் கொஞ்சம் நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணி, அப்போ வந்து அவ்வளோ செல்வாக்கும் இல்லை, மத்தலப் நம்ம வந்து ஃபைனான்ஷியலாக அவ்வளோ ஸ்ட்ராங் இல்லை. இப்போ இருக்கிற அளவுக்கு இருந்தால் இன்னும் கொஞ்சம் நாள் அவங்க சந்தோஷமாக வச்சுருக்கலாம். அதனால அவங்கள திருப்பி கூப்பிட்டு வந்தால் அவங்களுக்கு அந்த சந்தோஷம் கொடுக்கும்.
நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர கொண்டு வருவோம்.
என்ன காரணம்?
ஏன் கேட்டால் அவர் இருந்தால் இந்தியா வந்து நம்ம வந்து இப்படி பிரிஞ்சிக்க மாட்டோம். நீங்கள் வந்து இப்போ கேட்டிங்களா, ஒரு ஒரு ஜாதி சொல்லுதீங்களா, தமிழ்நாடு தமிழ்நாட்டில் இங்கே வந்து இது வந்து மதமே இங்கே இருந்திருக்காது. நல்லபடியாக இந்தியா வந்து நல்லா சுதந்திரமாக நல்லா எல்லோரும் இருந்திருப்பாங்க. இப்படி யாருக்கும் பிரச்சனையும் இருந்திருக்காது. ஏன்டா அவர் வந்து நல்ல சட்டப்படி கொண்டு வந்திருப்பார் நாட்டை.
அப்துல் கலாம் அவர்களை கொண்டு வரணும்னு நினைப்பேன்.
என்ன காரணம்?
ஏன்னா அவர் வந்து குழந்தைகள் எல்லாமே ஒரு சயின்டிஸ்ட் என்ன மாதிரி நான் எப்படி வாழ்கிறேன் அந்த மாதிரி எல்லா குழந்தைகளையும் நல்லா இருக்கணும் வைக்கணும் அப்படின்னு ஒரு சயின்டிஸ்ட்டை நம்ம உருவாக்கி கொண்டு வந்தோம்னா நம்ம மக்கள் அந்த மாதிரி ஒரு சயின்டிஸ்ட்டு நம்ம இந்தியாவுக்கு நம்ம அப்துல் கலாம் மாதிரி ஒரு ஆயிரம் சயின்டிஸ்ட் நம்ம உருவாக்கலாம்.
அப்பா அம்மாவை தான்.
என்ன காரணம்?
ஆனால் அவங்க தான் நம்மளை பெற்று வளர்த்து கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது அவங்க தானே.
ஸோ அவங்க இல்லாத இதில் வந்து என்னென்னலாம் மிஸ் பண்ணுறீங்க?
நிறைய இது மிஸ் பண்ணுறோம். அப்பா இல்லாமல் உலகத்தை பார்க்க முடியாது.
எல்டிடி பிரபாகரன் தான்.
என்ன காரணம்?
மக்களுக்காண்டி போராடினா வேற யாருக்கு?
டீட்டெயிலாக சொல்லுங்க.
இவ்வளோ டீட்டெயில் எப்படி சொல்கிறது? நம்ம தமிழ் மக்களுக்காண்டி போராடினது தான், வேறு எதுவும் இல்லை. எனக்கு பெருசாக தெரியல, வேறு யாரும் அப்படி இல்லை.
அப்துல் கலாமை ஏன் நம்ம வர வைக்கும் அப்படின்னு சொன்னோன்னாக்கி, அவர் தான் யங்ஸ்டாருக்கு வந்து ஒரு பெரிய படிப்புலேயும் சரி, ஒரு முன்னேற்றத்தில் சரி, ஒரு சயின்டிஃபிக்காக இருக்கட்டும், ஒரு ஹிஸ்டாரிக்காக இருக்கட்டும், ஜா ஜாகிரஃபிலியாக இருக்கட்டும், எதுவுமே அவர் தான் நல்ல ஒரு சொல்லுவோம்ல முன்னேற்றத்தில் நம்ம பையங்களுக்கு நல்ல ஒரு அறிகுறி. அதாவது ஒரு ஹிந்து கிறிஸ்டின் எதுவுமே இல்லாமல், ஜாதி கீதி எதுவுமே இல்லாமல் ஒரு இருந்த ஒரு தலைவர். அவர் இருந்திருந்தால் ரொம்ப நல்லாவும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
காமராஜரை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன்.
என்ன காரணம்?
அவருக்கு அப்புறம் யாருமே ஒழுங்காக ஆட்சி செஞ்சதே கிடையாது. அதே மாதிரி அவர் மாதிரி யாராவது இன்னொருத்தர் வந்தால் நம்ம நாடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எங்கள் எங்கள் அப்பாவை.
என்ன காரணம்?
சின்ன வயசுலேருந்து பார்த்தது கிடையாது, அவ்வளோதான்.
இல்லை,
ரொம்ப மிஸ் பண்ணுறேன். பார்த்ததே கிடையாது அப்பாவை பிறந்ததுலேருந்து. அப்பா வரணும்.
நான் எங்கள் அம்மாவை தான் கொண்டு வரணும்னு நினைப்பேன்.
என்ன காரணம்?
தாயை சிறந்தது எதுவுமே கிடையாது. எனக்கு எங்கள் உலகத்தை பார்த்ததே எங்கள் அம்மாவை வச்சு தான். அதே எங்கள் அம்மா தான் எனக்கு முக்கியம். எங்கள் அம்மாவை தான் திருப்பி கொண்டு வருவேன்.
சரி, தாத்தாவை கொண்டு வரலாம்.
என்ன காரணம்?
அவர் எங்களுக்காக நல்லா பண்ணியிருக்காரு. நல்லா சொத்து சேர்த்து வச்சிருக்காரு, வீடு சேர்த்து வச்சிருக்காங்க.
அவர் வந்து நல்லா இருக்கும்.
அவர் வந்து நல்லா
எங்கள் அம்மையை வர வைப்பேங்க.
என்ன காரணம்?
காரணம் என்னென்னா, எங்கள் அம்மா இல்லாமல் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க இருந்தாங்கன்னா இப்போ ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஒன்றும் இல்லை, இந்த லாக்டவுனோட போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அது வரைக்கும் நான் வந்து என்னோட கஷ்டத்தினால தான் எங்கள் அம்மா வந்து இறந்துட்டாங்க. என் கஷ்டத்தாலே யோசிச்சு யோசிச்சு எங்கள் அம்மா வந்து இறந்துட்டாங்க, ஹார்ட் அட்டாக் வந்து. ஆனால் அவங்க வந்து நான் நல்லா இருக்க நேரத்தில் என் கூட இல்லை. இப்போ அவங்க இருந்தாங்கன்னா நான் எங்கேயோ போயிருப்பேன், இன்னும் அதே இடத்துல தான் இருக்கேன். அதனால நான் அவங்கள தான் கூப்பிடுவேன்.
பசும்பொன் தேவர் அவரை வர வைப்பேன்.
அதான் என்ன காரணம்?
என்ன காரணம்னா, அவங்க வந்து அவங்க சொத்தை அழித்து ஏழைகளை வளர்த்தாரு. எங்கள் அம்பேத்கர் ஐயா, எங்கள் ஐயா வேற அவங்களும் தன்னோட எல்லாத்தையும் விட்டு அவங்க வளர்க்க வச்சாங்க.